ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் இன்பக்குடில் முதியோர் இல்லத்துலேருந்து பேசுகிறோம். இந்த இன்பக்குடில் முதியோர் இல்லம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, படப்பை, சென்னையில் படப்பைங்கிற இடத்துல வந்து இப்போ நாங்கள் புதுசாக இந்த இன்பக்குடிலுங்கிற அந்த ஹோம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இது முதியோர்களுக்கான ஒரு ஹோமாக வந்து காணப்படுது. இங்கே வந்து இப்போதைக்கு எங்களுக்கு வேலைக்காக வந்து ஒரு 2 பேர் தேவைப்படுறாங்க. ஒன்று வந்து சமையலுக்காக, இன்னொன்று வந்து அந்த வயதானவர்களை வந்து கவனிக்கிறதுக்காக. இவங்களுடைய வேலை டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நைட்டு 10 மணி, அதாவது முதியோர்கள் தூங்குனதுக்கு அப்புறம் அவங்க வந்து போகிற மாதிரி இருக்கும். அவங்க வந்து போயிட்டு வரதை விட எங்களுக்கு அங்கேயே தங்கி பார்க்குற மாதிரி வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுறாங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு 10,000 ரூபாய் தான். நல்ல ஒரு முதியோர்களை ஒரு அன்போடு, அரவணைப்போடு, இரக்க குணத்தோடு கவனிக்கக்கூடிய ஒரு 2 வேலையாட்கள் தேவைப்படுறாங்க. உங்களுக்கு யாருக்காவது விருப்பம் இருந்தால், ஆனால் முக்கியமாக என்ன அப்படின்னா அங்கே தங்கி பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா படப்பைங்கிறது கொஞ்சம் அவுட் ஆஃப் சென்னையில் இருக்கிறதுனால போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இல்லை நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னா கூட நீங்கள் காலையில் 6 மணிக்கு அங்கே இருக்கிற மாதிரி பார்க்கணும். சாயந்தரம் 10 மணி, நைட்டு 10 மணிக்கு மேலே தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு யாருக்காவது விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய சாய்ஸை வந்து நீங்கள் உங்கள் விருப்பத்தை சொல்லலாம். கொஞ்சம் இரக்கம் உள்ளவங்களா இருக்கணும், அன்புள்ளவங்களா இருக்கணும். ஏன்னா வயசானவங்க வந்து இந்த நாட்கள்ல வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டாங்க. ஆனால் நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இப்போ அப்படிப்பட்டவங்களை கவனிக்கிறதுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் இரக்கம், அன்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிக தேவைப்படுது. ஸோ ஏதோ வேலை செய்யறோம் அப்படிங்கிறதுக்காக அல்ல, அவங்கள நம்ம அன்பா கவனிக்கணுங்கிறதுக்காக வந்து நாங்கள் வந்து ஆட்கள் தேவைப்படுறாங்க. அதுவும் இல்லாம சமையலுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 12 பேர், 10 முதியோர்கள், இன்னும் 2 பேர் அங்கே வந்து இந்த தூக்குறவங்க, துடைக்கிறவங்க இருப்பாங்கல்ல. ஸோ அவங்க இந்த 12 பேருக்கு சமைக்கிறதுக்கு ஆட்கள் வந்து தேவைப்படுறாங்க. ஸோ மொத்தம் 2 பேர் சமையலுக்கு ஒருத்தவங்க, வயதானவர்களை அவங்களுடைய தேவைகளை சந்தித்து அவங்கள வந்து வழி நடத்துகிறதுக்காக, அதாவது இப்போ வந்து வாக்கிங் போறதுக்காக இருக்கலாம், காலைல எழுப்பி விட்டு அவங்களுக்கு வாக்கிங் போறதுக்கு, டேப்லெட் கொடுக்கறதுக்கு, அவங்களுடைய ரொட்டீனை வந்து அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரிக்கான தேவைக்காக வந்து 2 ஆட்கள் தேவைப்படுறாங்க. இது வந்து இதுக்கு கீழே வந்து ஃபோன் நம்பர் நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி வேலையில இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஆர்வம் இருக்கு, முதியோர்கள் கிட்ட நாங்கள் அனுசரிச்சு போவோம், அன்பா இருப்போம். அதாவது மெயினா வந்து சகிப்புத்தன்மை தேவைப்படும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமா இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் கோவப்படுறவங்களா இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் அன்பா இருக்கிறவங்களா இருப்பாங்க. அப்ப எல்லாரும் எல்லா கைண்ட் ஆஃப் முதியோர்கள் கிட்டையும் நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது மாதிரி இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்க கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், ஸோ அந்த மாதிரி உள்ள வேலையாட்கள் வந்து எங்களுக்கு தேவைப்படுறாங்க. உங்க யாருக்கா விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா கீழே நாங்கள் நம்பர் கொடுத்துருக்குறோம். இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி பேசிக்கலாம். இதுக்காக வந்து எந்த ஒரு நாங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற எந்த குவாலிஃபிகேஷனும் இல்லை. விருப்பம் உள்ளவர்கள் நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் வேலையில. வணக்கம்.